அஸ்வினி, மோனிஷ், பெரியவர் கருணாகரன் ஐயா அவர்களே, எங்களுடைய அமைப்பை சார்ந்த சேர்மன் அருமை தம்பி முத்தரசன் அவர்களே, துணை சேர்மன் அருமை தோழர் கோ ரவி அவர்களே, எங்களுடைய அருமை பொருளாளர் நிசார் அகமது அவர்களே, ஜஹூர் அகமது அவர்களே, அருமை தம்பி ஜெயகர் அவர்களே, இரு இணைய ஆசிரியர் ரவி அவர்களே, இவ் இவ்வூரை சார்ந்த இனிய நண்பர்கள் பழனி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, அருமை தம்பர் தம்பி இஷான் அவர்களே, இனிய ஆசிரியர் பானு அவர்களே, அருமை சகோதரி கோமதி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்ற அருமை தம்பி இந்த பள்ளியினுடைய ஒரு சிறந்த ஆசிரியர் ஆசிரியராக இருந்தவர் அன்பு தம்பி கார்த்திகேயன் அவர்களே, இன்னுமாக இவ்வூரிலிருந்து வருகை தந்துள்ள இளைஞர் தம்பிகளே அனைவருக்கும் செஞ்சிலுவை சங்கத்தினுடைய இனிய வணக்கம். கிஷார் தம்பி சொன்னார், இன்னைக்கு வந்து டிசம்பர் எட்டு, இன்னைக்கு வந்து நம்ம நிறுவனர் செஞ்சிலுவை சங்கத்தினுடைய நிறுவனர் ஹென்றி அவருடைய பிறந்த நாள். இந்த நாளில் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். இந்த நாளில் வந்து நான்கு திசைகளிலும் உதவக்கூடிய டைரக்ஷன் ஃபார் வாலண்டியர்ஸ் அன்பு தம்பிகளுடைய உதவி வந்து பத்திரப்பள்ளியை சார்ந்த நரிக்குறவர் மக்களுக்கு இந்த உதவி கிடைக்கிறது. இந்த நிகழ் இந்த நிகழ்விற்கு எங்களுடைய சேர்மன் முத்தரசன் அவர்கள் தலைமையேற்பார். இதுல ஏதோ நீங்க முடிஞ்சிச்சு, அம்மா பேசாதீங்க. அம்மா தண்ணி இருக்கா பாட்டில? காலி ஆயிடுச்சா? கவனிங்க
சகோதர இதயங்களே, எங்களை எல்லாம்
அம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
கொடுக்கின்ற இதயம் படைத்த எங்களெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகின்ற செஞ்சிலுவை சங்கத்தின் செயலாளர் அருமை அண்ணன் பொன்வள்ளுவன் அவர்களே, நாங்கள் தொய்வடைகின்ற போதெல்லாம் தொய்வடையாமல் எங்களை செயல்பட வைக்கின்ற எங்கள் அருமைக்குரிய பொருளாளர் நிசார் அகமது அவர்களே, அனைத்து நிகழ்ச்சிகளிலும் முதல் ஆளாய் நின்று முடியும் வரை எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் துணை சேர்மன் ரவி அவர்களே, நாங்கள் என்றுமே வந்து துவண்டு போகாமல் உ- உற்சாகத்துடன் வேலை செய்ய வேண்டும் என்றால் உணவு தேவை. அப்பேற்பட்ட உணவை, காலை உணவை முதல் நாள் முதல் இருபத்தி நான்கு நாளாக நான்கு நாட்களாக தயார் செய்து அதை எங்கு முகாம் நடத்துகிறோமோ அந்த முகாமிலே கொண்டு வந்து தருகின்ற அருமைக்குரிய ஆசிரியர் திரு ஜெயகர் அவர்களே, எங்களோடு சேர்ந்து பயணம் அஹ், பயணம் செய்கின்ற அனைத்து சிறந்த சிறந்த இதயங்களே, பெண்கள் நாங்கள் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. கொரோனா காலத்திலும் நாங்கள் அஹ், சேவை செய்ய உங்களுக்கு சமமாக வருவோம் என்று வந்திருக்கின்ற சிவந்த இதய புலி சிங்க புலிகளே, அதாவது ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும், அந்த டைரக்ஷன் ஃபார் வாலண்டியர்ஸ் அவங்களுக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் வந்து பதிவு பண்ணிட்டு அடுத்து வந்து வரவேற்பு நிகழ்ச்சியை வந்து கூப்பிடலான்னு இருக்கேன். உலகத்திலேயே வந்து மிக சிறந்த மிக ஃபர்ஸ்ட் ரேங்க் பணக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பில் கேட்ஸ். இது இப்போ இல்லை, ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால். இப்போ வந்து நம்ம அமேசான் ஃபவுண்டர் அண்ட் அவர் தான், அவர் வந்து பில் கேட்ஸ். ஆனா அவர் ரெண்டாவது இடத்துல இருக்கிற வாரன் பஃபட் யாருக்குமே தெரியாது. ஆனா பில் கேட்ஸ்க்கு இல்லாத ஒரு மிகப்பெரிய பெ- பெருமை வந்து வாரன் பஃபட் இருக்கு. ஏன்னா வாரன் பஃபட் ஒரே ஒரு நாள் மட்டும் அவர் அவர் கூட டிஃபன் சாப்பிட ஒரு ஒரு மணி நேரம் அனுமதிப்பாரு. அதையும் ஏலம் விடுவாங்க. அந்த ஏலத்தினுடைய காசை வந்து அவர் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு இதுக்காக கொடுத்துறாரு, அது சேவைக்காக கொடுத்துறாரு. அப்பேற்பட்ட வாரன் பஃபட்டிடம் ஒரு நிருபர் கேள்வி கேட்கிறார், ஐயா நீங்க வந்து மிக சிறந்த பணக்காரராக இருக்கிறீங்களே, இந்த பணக்காரராவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார்.
டேய் கவுனிடா, டேய் இரா, டேய் கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா.
உங்க எல்லாருக்கும் நான் சொ- அந்த நிருபர் கூட்டம் எல்லாருக்கும் சொல்றாரு, பணக்காரராக ஆவது எப்படி என்பதை நான் அது ஒரு மிகப்பெரிய டெக்னிக் இருக்குது, அந்த டெக்னிக் நான் உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு நான் சொல்ல போறேன் அப்படின்னு மொத்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இன்டர்நேஷனல் மீடியா மொத்தம் கவர் பண்ணு ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு. எப்படி எல்லாரும் எப்படி இவ்வளோ இவ்வளோ பேர் பணக்காரர் ஆகுது எப்படி அப்படின்னு. அப்போ உடனே வந்து அவர் வந்து சொல்றாரு, பணக்காரர் நீங்க எல்லாரும் உலகத்தில் தலை சிறந்த பணக்காரர் ஆகுமா? ஓகே, நீங்க எல்லாம் ஆயிடலாம். எப்படி தெரியுமா? உங்ககிட்ட எல்லா என்னென்ன இருக்குதோ, பொருள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் கொடுத்துருவோம்.
ஏன்பா இன்னொரு பேர்
Giving makes you the richest person in the world. அதாவது உங்ககிட்ட இருக்கிற பொருள் எல்லாம் நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணிட்டீங்களா, நீங்க பணக்காரர் ஆயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட இதயங்களை கொண்ட D for direction for volunteers, நீங்க வந்து இதுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க. According to Warren Buffett, you will be the richest persons personality in the world. நீங்கள் இது போன்று கொடுத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
என்று என்ற ஒரு வாழ்த்துக்களோடு இந்த நிகழ்வுக்கு, இந்த நிவாரண முகாமுக்கு வரவேற்புரை அளிக்க எங்கள் துணை சேர்மன் மு ரவி அவர்களை.
டேய் டேய், டேய் அமைதியா
அன்பார்ந்த
டேய், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. உங்களை எல்லாம் கிளம்ப சொன்னேன்.
இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் எங்களுடைய ரெட் கிராஸ் சொசைட்டியினுடைய சேர்மன் அருமை சகோதரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சீரும் சிறப்புமாக இந்த இருபத்தி இரண்டு இருபத்தி நான்கு முகாம்களை வழிநடத்தி இந்த ரெட் கிராஸ் சொசைட்டியை காத்து வருகின்ற நண்பர்.